بسم الله الرحمن الرحيم.
இப்போ மௌத்தா போனதுக்கப்புறம் குளிப்பாட்டக்கூடிய ஒரு விஷயம் வந்து மிக முக்கியமான விஷயம். அப்போ இந்த குளிப்பாட்டுறதுக்கு வந்து இன்றைக்கி சமுதாயத்தில் எப்படி இருக்குன்னா, சொந்த பந்தங்களை, அதை மௌத்தா போனவர் சொந்த பந்தங்களை குளிப்பாட்டுறத அந்த பழக்கம் இல்லை பரவலாக. இது வந்து ஒரு நம்ம வந்து வருந்தக்கூடிய விஷயம். இது வந்து அவங்க தான் குளிப்பாட்டணும். ஆனால் இன்றைக்கி சமுதாயத்தில் எப்படி இருக்குது அப்படின்னா, யாரோ ஒரு ஆளை பிடிச்சி, கூலிக்கு ஆளை பிடிச்சி தான் நம்ம வந்து குளிப்பாட்டுற ஒரு பழக்கம் இருக்குது. இந்த குளிப்பாட்ட வராங்கல்ல, இவங்ககிட்ட வந்து மார்க்க ரீதியான அறிவு வந்து பரவலாக இருக்கிறதில்ல. அவங்க வந்த உடனே என்ன சொல்கிறது அப்படின்னா, இப்போ மையத்திற்கும் மையத்துடைய வந்து நெருக்கமான சொந்த பந்தங்களை வந்து அழுதுகிட்டு இருப்பாங்க. அழுகும்போது இவங்க என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டால், பரவலாகவே அழுகக்கூடாது, அழுகாதீங்க, மார்க்கத்துலேருந்து ஒப்பாரி வச்சு அழுவதுக்கும் தடை இருக்குது, சாதாரணமாக அழுவதற்கு தடை இல்லை. ஆனால் வந்தவங்க வந்து எல்லாருமே எப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, அழுகக்கூடாது, அழுதிங்கன்னா மையத்துக்கு அதாபு, மையத்துக்கு அதாபு, அழுகக்கூடாது, உங்களுடைய கண்ணீர் துளி வந்து அந்த மையத்து மேலே பட்டுருச்சு அப்படின்னா அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வேதனையாக இருக்கும், பாறாங்கல்ல தூக்கி போட்டது மாதிரி இருக்கும் இப்படிங்கிற செய்தியை வந்து அதிகமான இடங்கள்ல சொல்கிறாங்க. அப்போ அழுகவே கூடாது மார்க்கத்தில், இப்படி வந்து ஒருத்தர் மௌத்தா போயிட்டாருன்னா மார்க்கத்தில் அழுகவே கூடாதுன்னு தான் சொல்லப்பட்டிருக்கா. இந்த அடிப்படை அறிவு கூட இல்லாமல் இவன் குளிப்பாட்ட வரும்போது பரவாயில்ல இந்த செய்தியை சொல்கிறாங்க. இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா, புகாரி, முஸ்லீம் நிறைய நூல்கள் இருக்குது. அபூதாவுல பார்த்தீங்கன்னா 2718 ஒரு செய்தி வருது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மகள் வந்து ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா, அவங்களுடைய மகள் வந்து இறக்குற தருவாயில் இருக்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள வந்து கூப்பிடுறாங்க, ஜைனப்பும் கூப்பிடுறாங்க. கூப்பிடும்போது அப்போ வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வராங்க. வரும்போது வந்து ஜைனப் வந்து அவங்களுடைய மகள் வந்து மௌத்தா போயிடுறாங்க. அப்போ வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட வந்து சஅத் இப்னு உபாதா, அதே மாதிரி உபை இப்னு கஅப் அவங்களாம் இருக்கிறாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து சொல்கிறாங்க, எடுத்ததும் கொடுத்ததும் அல்லாஹ்வுக்குரியது, எடுத்ததும் கொடுத்ததும் அல்லாஹ்வுக்குரியது, ஒவ்வொன்றுக்கும் அவனிடம் ஒரு குறிப்பிட்ட தவணை உண்டு அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாங்க. ஃபஸ்ட்டு மகள் வர சொல்கிறாங்க, சொல்லி அனுப்புகிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மூச்சு திணறிட்டு, குழந்தை வந்து மூச்சு திணறிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் குழந்தை வந்து மௌத்தா போகிற செய்தி வருது. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழுகுறாங்க. நபி ஸல்லல்லாஹு அழுகும்போது சஅத் இப்னு உபாதா அவங்க கேட்குறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரை என்ன இது நீங்கள் அழுகிறீங்களே அப்படின்னு கேட்குறாங்க. இது வந்து அல்லாஹ் வந்து தான் விரும்பிய அடியார்களில், அவன் விரும்பிய தன் அடியார்கள் உள்ளங்களில் ஏற்படுத்தி இரக்க உணர்வு. அழுக கண்ணீர் வருதில்ல, இது இரக்க உணர்வு நபி ஸல்லல்லாஹு சொல்லி காட்டுறாங்க. மார்க்கத்து நிலைப்பாடு இதுதான். நமக்கு நெருக்கமான சொந்தம், நம்மளுடைய தாய் தந்தை, இந்த மாதிரி நெருக்கமான வந்து உறவு மௌத்தா போகும்போது அழுக வராமல் எப்படி இருக்கும்?
அழுகு கண்டிப்பாக வரதான் செய்யும். நிச்சயமா அல்லாஹ் தன் அடியார்களில் இரக்கமுடையவர்களுக்கே இரக்கம் காட்டுகிறான் என்றார்கள். இந்த செய்தி வந்து அபூதாவுல 2718, புகாரில வந்து 1684, அதே மாதிரி முஸ்லீம்ல 1682, நசாயி, முஸ்னத் அகமது பல நூல்கள் இருக்குது. இப்போ வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தன்னுடைய பேத்தி மௌத்தா போகும்போது அழுதாங்களா இல்லையா? அழுக வரதான் செய்யும். இது இரக்க உணர்வு. அப்ப இரக்கம் இல்லாதவங்களுக்கு தான் கண்ணில் தண்ணி வராது, கண்ணீர் வராது. அப்ப இரக்கம் இல்லாத ஒரு நிலையை தான் அவங்க விரும்புகிறாங்களா? இன்னும் பார்த்தீங்கன்னா அதே வந்து அபூதாவில் 2719 அனஸ் பின் மாலிக் அவங்க சொல்கிறாங்க, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து எனக்கு இன்றிரவு ஒரு ஆண் குழந்தை பிறந்தது, அவருக்கு இப்ராஹிம் சொல்லி பேர் வச்சிருக்கேன்னு ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க. சொல்லிட்டு அனஸ் சொல்கிறாங்க, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னணியில் குழந்தை இப்ராஹிம் மூச்சு திணறி கொண்டிருந்தது. ஏறக்குறைய ஒரு 18 மாதம் அந்த குழந்தை உயிரோடு இருக்குது, 2 வருஷத்துக்குள்ள உயிரோடு இருக்குது. நான் கண்டேன், இப்ராஹிம் வந்து மூச்சு திணறிட்டு இருக்காங்க கண்டாங்க. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்ணீரை சொரிந்தன. கண்ணீர் வருது. தன்னோட பையன் மௌத்தா போகும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கண்களை தண்ணி வருது. அப்போது அவர் கண்கள் அழுகின்றது, உள்ளம் கவலைப்படுகின்றது. நம்மை படைத்து பராமரிப்பவன் அல்லாஹ் விரும்புவதை தவிர வேறு எதையும் நாம் கூற மாட்டோம். இப்ராஹிமே, நிச்சயமாக உமது பிரிவுக்காக நம்ம கவலைப்படுகிறோம் என்று சொன்னார்கள். இந்த செய்தியும் பல நூல்கள் இருக்குது. இந்த செய்தி முஸ்லீம்ல இருக்குது, பல இடங்கள்ல இருக்கு, புகாரி எல்லாத்திலும் இருக்குது. அப்போ தன்னுடைய பையன் மௌத்துக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழுது இருக்கிறாங்க. அழுக வராமல் போகாது. இன்னும் நபி ஸல்லல்லாஹு என்ன சொல்றாங்க, அல்லாஹ் விரும்பாத வார்த்தையை நாம் வந்து பயன்படுத்த மாட்டோங்கிறாங்க. இன்னைக்கு ஒரு மவுத்து வந்துருச்சுன்னு எப்படி சொல்றோம்? அல்லாஹ்வுக்கு கண் இல்லையா, அல்லாஹ்வுக்கு பொறுமையே இல்லையா, இந்த சின்ன வயசுல எடுத்துக்கணுமா, இப்படிங்கிற விஷயத்தை பேசுறது வந்து பொறுமை இல்லாம பேசி பாவத்தை சம்பாதிக்கிறது. ஒரு ஆன்மாவுக்கு எப்ப மவுத்துன்னு சொல்லி அல்லாஹ் நிர்ணயம் பண்ணிட்டானோ அந்த நேரத்துல ஒரு செகண்டு முந்தவும் படாது பிந்தவும் மாட்டாது. இது அடிப்படை கொள்கை. இந்த அடிப்படை கொள்கையை மறந்துட்டு நாம் வந்து நம்ம வாய்க்கு வந்தபடி பேசி கடைசி பாவத்தை சம்பாதிக்கிற மாதிரி இருக்கும். அப்போ அல்லாஹ் ஒரு விஷயத்தை செஞ்சால் அதில் நியாயம் இருக்குன்னு சொல்லி முதல்ல நம்ம நம்பணும். அது இல்லாமல் நம்ம இஷ்டத்துக்கு சொல்லி பேசினோம்னா இது குற்றவாளி ஆயிரும். அப்போ வந்து அழுகக்கூடிய விஷயம் பார்த்தா மார்க்கத்தில் தடை செய்யப்பட்ட விஷயமே கிடையாது. மார்க்கத்தில் உள்ளது தான். ஒப்பாரி வைக்கக்கூடாது, அதாவது வந்து ஒப்பாரி வைக்கக்கூடாது, சட்டைகளை கிழிச்சிக்கூடாது, அறியாமை காலத்து வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடாது. இதெல்லாம் தான் மார்க்கத்தில் தடை செய்யப்பட்டிருக்கு. அதே மாதிரி பார்த்தா ஜாபீர் பின் அப்துல்லா அவங்க வந்து சொல்கிறாங்க, என்னுடைய தந்தை கொல்லப்பட்டு கீழே இருக்கிறாங்க. இருக்கும்போது அவரின் முகத்தின் மீது இருந்த துணியை அகற்றிவிட்டு நான் அழுதேன் அப்படிங்கிறாங்க. அப்போது அங்கிருந்தவர் என்னை தடுத்தார்கள். அதான் முகத்தில் போய் வந்து அவங்க விழுந்து அழுகிறாங்க. அழுகிறத தடுக்கல, அவங்க மேலே விழுந்து அழுகிறத தடுத்தாங்க. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை தடுக்கவில்லை.
பிறகு என்னுடைய மாமி ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களும் அழ ஆரம்பித்து விட்டார்கள். இந்த மாதிரி அழுகக்கூடிய செய்திக்கு வந்து ஒரு பாடமே வந்து இமாம்கள் போட்டிருக்கிறாங்க. மௌத்தா போயிட்டு அழுகலாமா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இது அழுகலாம் அப்படின்னு சொல்லி பல இடங்கள்ல பல நூல்கள்ல இருக்குது. அப்போ இதையெல்லாம் வந்து கண்டுக்காமையே இந்த மாதிரியான பேச்சுக்கள் வந்து மௌத்தா போன வீட்டில் வந்து குளிப்பாட்ட வரவங்க பேசுகிறாங்க. அப்போ குளிப்பாட்ட வரவங்க மார்க்கத்தோடைய சட்டம் என்ன, குளிப்பாட்ட வர அதை மட்டும் தெரிஞ்சிருக்கிறாங்களே தவிர மார்க்கத்தோடைய நிலைப்பாடு என்ன, சட்டம் என்ன, இது விஷயம் என்ன சொல்லப்பட்டிருக்குது, இதெல்லாம் கவனிக்கிறதே இல்லை. ஒரு 4 தடவை குளிப்பாட்ட பழகும் போது உங்களுக்கு பழக்கமாயிருது, அதில் அனுபவம் ஆயிருது. இப்படி வந்து குளிப்பாட்டு போயிடுறாங்க, அதில் கூலி வாங்கி அதுவும் பிரச்சனை இல்லை. ஆனால் இதை ஒரு மார்க்கத்தில் சொல்லப்பட்ட ஒரு விஷயத்தை தடை செஞ்சது மாதிரி பேசுகிற குற்றத்தில் வரும். அதில் குளிப்பாட்ட வரவங்க, மையத்தை குளிப்பாட்ட வரவங்க இந்த மாதிரி பேச்சுக்களிலிருந்து தவிர்ந்து கொள்ளும்போது நம்ம அன்பாக நம்ம கேட்டுக்கிறோம்.
الحمد لله رب العالمين. الرحمن.